ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. Seyon Thiruppughazh Sabai அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த இனிய இரவு வணக்கம். மெய்யன்பர்களே, இன்றைக்கு பங்குனி உத்தரம். எல்லா சிவாலயங்கள் மற்றும் முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலும் அற்புதமான விழா. இந்த விழா வந்துட்டு ஹைலைட்டாக இருக்கிறது வந்துட்டு திருக்கல்யாணம் தான். சுவாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணி பார்ப்பாங்க அடியார்கள், பக்தர்கள். இது ஏன்னு சொன்னால், நம்ம வீட்லேயும் அந்த மாதிரி ஒரு கெட்டி மேளம் சத்தம் கேட்காதா, கேட்கணும் அப்படின்றதுக்காக எல்லாருமே அந்த வேண்டுதல் வைப்பாங்க. சில பேர் பங்குனி உத்திர விரதம் இருப்பாங்க, சில பேர் பா காவடி எடுப்பாங்க. இப்படி பலவிதமாக பெருமானுக்கு தன்னுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவார்கள். அப்படி இருக்கிற பட்சத்தில் சுவாமியுடைய மகா கருணையினால இன்றைக்கு இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட திருப்புகழை நீங்கள் ஓதுகின்ற போது அது முக்கியமாக உங்களுக்கு பலிதமாகும். ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை நம்ம அதை பதிவிட்டிருக்கிறோம். ஆனாலும் கூட பாருங்கள், இன்னைக்கு ஒரு அறுதியிட்டு கூற வேணும்னு சொன்னால், இன்றைக்கி இந்த முக்கியமான திருக்கல்யாண நாளில் நம்ம வீட்டில் இருக்கிற இளம் பெண்கள், இளம் வாலிபர்கள், இவர்களுக்கு ஏதோ ஒரு தடை இதில் அது அப்படியே திருமண தடை அப்படியே தடை வந்து திருமணம் கூடாமல் தள்ளி தள்ளிக்கிட்டே போகும். பிள்ளைகளுக்கும் ஏக்கம் இருக்கும், பெற்றோர்களுக்கும் ஏக்கம் இருக்கும், மற்றவர்களுக்கும் அது ஒரு கேலி கூத்தாக இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இன்றைய நாள் அற்புதமான இந்த பங்குனி உத்தர திருநாளிலே, பெருமானுடைய திருக்கல்யாண திருநாளிலே, நான் ஏற்கனவே ரெண்டு முறை போட்ட பதிகம்தான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்றைக்கு இன்னைக்கு வந்துட்டு இந்த பதிகத்தை நீங்கள் பாடுங்கள். எப்படி பாடணும்னு கேட்டிங்கன்னா, நாலு ஒன்றுக்கு ஆறு முறை பாடணும். அது காலையோ அல்லது மாலையோ நாலு ஒன்றுக்கு ஆறு முறை நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் விடாமல் இதை நீங்கள் பாட வேண்டும். ஆறு முறை முருகப்பெருமானுடைய இரண்டு திருவடி, சர்வ அருணகிரிநாத சுவாமிகளுடைய இரண்டு திருவடி, அத்தியாச்சர்ம சுத்தாத்தீத வைதிக சைவ சித்தாந்த ஞானமான பாம்பன் சிம்ம குமரகுருதாச சுவாமிகளோட திருவடி இரண்டு. அந்த ஆறு திருவடிகளே நமக்கு ஆதாரம். எனவே ஆறு என்ற ஆதாரத்தை கொண்டு சடக்கரம் என்ற சரவணபவ என்கின்ற அந்த திருமந்திரத்தினுடைய அந்த மகிமையை நினைத்து கொண்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும், ஆறு முறை இதை ஓதுகின்ற போது இல்லத்தில் சிறப்பாக அற்புதமாக திருமணம் நடக்கும். இது உண்மை. எனவே இந்த பதிவை நீங்கள் கண்ணும் கருத்துமாக எடுத்துக்கொண்டு பிள்ளைகளுடைய வாழ்வு வளமும் நலமும் பெற வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பித்து இந்த திருப்புகழை பாடுங்கள். இது ஏற்கனவே பாடப்பட்ட பொது திருப்புகழ் தான். மீண்டும் உங்களுக்காக நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டு அதனாலே மால் கொண்ட பேடைக்கும் மணனாரும் மாதங்கு தாரை தந்து அருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டு எரிவோனே வீரங்கள் சூரர்க்கும் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. உங்கள் வீட்டில் சிறப்பாக கெட்டி மேள சத்தம் கேட்கட்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு சிறப்பாக திருமணம் நடக்கட்டும். நல்ல பேர குழந்தைகள், ஆற்றலும் அறிவும் தெளிவும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் பயனுள்ள குழந்தைகள் கிடைக்கட்டும் என்று சொல்லி சுவாமியுடைய திருவடிகளை வேண்டி விடைபெறுகிறேன். ஓம் குமரர் தாச குருபியோ நம. திருச்சிற்றம்பலம்.